எல்லாருக்கும் தெரியும் இந்த கோரிக்கை வந்து போராடுகிறவர்களுடைய கோரிக்கை மட்டும் அவங்க எந்த அரசியல் லாபத்துக்கோ தேர்தல் வெற்றிக்கோ இது முன்வைக்கின்ற நான் சொன்ன நானே இருபத்தஞ்சு இருபது வருஷம் அதுக்கு முன்னாடி தமிழறிஞர்கள் ஒவ்வொரு தமிழ் மகனுக்கும் தன் தாய்மொழி அழிவதை பார்த்து சைத்து கொண்டிருக்க முடியாது அது என் தாய் நிலத்தில் எனக்கு வழிபடுகிற உரிமை வழக்காடுகிற உரிமை என் தாய்மொழியில கல்வி கற்கிற உரிமை கல்வி கற்றால் வேலை கிடைக்கும் இருக்கணுங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பும் உரிமையும் கடமையும் கூட அந்த அடிப்படையில் தான் இது இந்த போராட்டம் இந்த போராட்டம் இன்னைக்கு இல்லையே இரண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பத்து அது ஒவ்வொரு ஆண்டும் நடக்குது இப்ப நாலு மாசத்துக்கு முன்னாடி இதே போராட்டத்தை முன்னெடுத்தோம் நீங்க நீதிமன்ற வளாகத்துக்கு முன்னாடி நம்ம இந்த இடத்த கொடுத்துருக்காங்க நாங்க அதிகாரமற்ற எளிய பிள்ளைகள் போராடதான் முடியும் இந்த கோரிக்கையை ஏற்று செயல்படுத்தி கொடுக்க வேண்டியது இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் நீங்க தமிழ் பேசுனீங்க தமிழர் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் முழக்கத்தை முன் வச்சீங்க வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று பேசுகிறீங்க இதெல்லாம் இருக்குல்ல அப்ப அந்த கோரிக்கையை வலியுறுத்தி தானே எங்கள் பிள்ளைகள் போராடுறாங்க அப்ப அதை செயல்படுத்தணும் நீங்க பல ஆட்சி அதிகாரத்தில் இருந்துருக்குறீங்க இரண்டு குடியரசுத் தலைவரை நீங்களே தேர்வு செஞ்சிருக்கிறீங்க அந்த குடியரசு தலைவர்கள் கையில் திட்டா செயல்பட தொடங்கிடும் அவங்க இயற்றின சட்டங்கள் தான் அசட்டம் தான் அதை வலியுறுத்தி தான் தொண்ணூறு வயசு தொட்ட தம்பி பார்த்தீங்க அப்பா எல்லாரும் போடுறாங்க இந்த பிள்ளைகள்லாம் சட்டம் படித்த வழக்கறிஞர்கள் தங்களுடைய வேலையை விட்டு விட்டு நிற்கிறாங்க எதுவும் நாளை முதலில் தமிழை காக்கணும்டாதான் முதல் வேலை என்று பாவேந்தர் பாடி இது மாதிரி தான் அவர் சொல்றாருல தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதேங்கிறாரு இப்ப என் தாய்மொழியை பழிக்கிறோம் நான் என்ன செய்யறது அதுக்கு தான் இந்த போராட்டம் கலைஞர் இருக்கும்போது ஆட்சி மொழியா வந்து கொண்டாரு ஏன் கொண்டு வர திமுக இத அண்ணன் கிட்ட கேட்க கூடாது ஏன் கொண்டு வரலன்னு கொண்டு வரல ஒரு மாநில அரசால இதுக்கு மேல என்ன அழுத்தம் கொடுத்துருமே நினைக்கிறேன் நீ இதை பேசாதல மாநில அரசால ஒன்னும் செய்ய முடியாதுன்னா எதுக்குடா நீ நாற்பது உதியில போட்டி விடுறியே எதுக்குடா விழுந்து விழுந்து பாடுபட்டு முதலமைச்சர் ஆயிரியே ஒன்னத்துக்கு உதவாத பதவிதானே யாராவது இருந்துட்டு போனா விட்டு போறீங்களா தாயே சொல்லுங்க தாயை விட்டு போறீங்களா ஒண்ணத்துக்கு உதவ முடியாது பதினெட்டு வருஷம் மத்திய அரசு இந்திய ஒன்றிய ஆட்சியில ஒரு கட்சி தொடர்ச்சியா பதினெட்டு வருஷம் அதிகாரத்துல இருந்து இதுதான் அப்ப கொண்டு வர முடியாது ஆட்சியை நீங்கதான் நிறுத்தி இருந்தீங்க கொண்டு வர முடியாது ரெண்டு குடியரசு தலைவர் பிரதிபா பாட்டி பிரணாமு வச்சு ரெண்டு பேரையும் தேர்வு செஞ்சு இருந்தீங்க ஒரு தமிழன் இருந்தா அப்துல் கலாம்ங்கிற ஒரு பெருந்தகை அவர் கிட்ட இந்த கோரிக்கை முன்னகத்துல நகத்தின் கழுத்து போட்டுப்பனா திட்டமிட்ட சூழ்ச்சி தானே எங்களுக்கு ஆயிரக்கூடாது இந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டுட்டா முடிஞ்சிரும் இப்ப ராமர் கோயில் கட்டியாச்சும் திறந்தாச்சில இனி பிரச்சனை கிடையாது ஆஹ் ராமர் கோயில் அவ்வளவுதான் அந்த தம்பி வயிறு நிறைஞ்சுட்டா யார் தம்பி சோத்து பனையை மூடப் போறா பிரச்சனை தீர்ந்துட்டா பிரச்சனை இல்லை அது என்னது உங்களுக்கு அரசியல் சார் சமீபத்தில் வைரமுத்தவர்களும் விருதுல கூட தமிழ் புரண் புறக்கணிக்கப்படுது அப்படின்ற ஒரு குற்றம் சொன்னார் புறக்கணிக்கப்படுது தானே இப்போ நான் காட்டினேன் பாருங்க என் அடையாளமும் நீ நீ கொடுக்குறது என் தாய்மொழியில் தானே எது என் அடையாளம் எனக்கு என் தமிழ் தான் அடையாளம் அப்படிங்கும்போது நான் எதிர்த்து அதை மீட்க போராடும் போது நீ பாசிசம் செப்ரேட்டிசம் நீ பிரிவினைவாதி பிரிவினையை தூண்டுறேன்னு தூண்ட வைக்கிற நீ ஆபத்தானவனா என் உரிமையை மீட்க காக்க போராடுற நான் ஆபத்தானவனா தான கேள்வி இதான தம்பி சாக செத்து போன சமஸ்கிருதத்தை உயிர்ப்பிக்க நீ அதிகாரம் தானே போராடுற இல்லாத மொழி உருவாக்கப்பட்ட இந்தி மொழியை திணிக்க போறாங்க ஆனா செத்து கொண்டிருக்கிற உலகின் மூத்த மொழியை நான் காக்க போறேன் எங்க அம்மா மரணப்படுக்கல இருக்கா அவளை காப்பாத்த நான் போராடுவது எப்படி குற்றமாகும் எப்படி குற்றமாகும் அது கவிப்பரஸ் வைரம் சொல்ற அந்த குற்றச்சாட்டை நான் ஏற்கிறேன் அது விருதுல மட்டும் இல்ல எந்த இடத்துல இருக்கு அந்த இடத்துல இல்லை எங்கும் இல்ல யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணம்னு பாரதி சொன்னான் பாட்டன் பாரதி சொன்னது சரிதான் எங்கேயும் அவன் சொல்றது எங்க எங்கேயும் என் மொழி மாதிரி மொழி அப்படின்னு சொன்னான் அவன் கற்றவன் அப்பா துறைக்கு அப்புறம் பல மொழிகளை கற்ற அவன் அவன் சொல்லிட்டான் இந்த மொழி மாதிரி இனிமையானது எங்கு இல்லடான்

அவங்க அவங்களுக்காக தான் அவங்க பிள்ளைகளுக்காக இருந்தால் எங்கள் பிள்ளைகள் போராடுறாங்க நாங்கள் கத்திக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் அப்போ உங்களுக்கு உரிமைக்கு உங்கள் தலைமுறை பிள்ளைகளுக்கும் உரிமைக்குமா தான் நாங்கள் போராடுறோம் நீங்கள் சட்டை கலட்டிட்டு ஒரு தடவை இந்த போராட்டத்தில் பாருங்கள் நாங்கள் சொல்கிறது சரியின்படும் அதனால் அதனால் இதை பேசுனா அப்புறம் நாங்கள் எங்கள் பிள்ளை இருக்கும்போது பிரித்து போட்டு தூக்கி கொண்டு வச்சு எங்கேயா போட்டு மாற்றுத்திறனாளிகள் பிள்ளைகளை நடக்க முடியாத பிள்ளை நாற்பது கிலோமீட்டருக்கு அங்கே இருட்டில் இறக்கி விட்ட மாதிரி பார்வையற்ற பிள்ளைகளை எங்கேயோ தூக்கி இறக்கி விட்ட மாதிரி எங்க பிள்ளைகளை பசி விடுறதுக்கு எங்க வீசி விட்டு போய் தேடுறது அதனால இப்ப அந்த பிரச்சனை வேண்டாம் நமக்கு வேற திடல் இருக்கு விளையாடுறது எப்படி நான் வருத்தப்படலாம் எங்க அம்மா வருத்தப்படலாம் சான்சன் பாவேந்தன் எங்க பிள்ளைகள் வருத்தப்படலாம் போராடுற சட்டம் பகத்சிங் வருத்தப்படலாம் நீங்க வருத்தப்படக்கூடாது அதிகாரம் முழு அதிகாரம் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு அதிகாரம் மிக வலிமையானதுன்னு நாங்க அவர் பின்னாடி வர பிள்ளைகள் சொல்ற அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது உங்களால் நிறைவேற்ற முடியாதா நிறைவேற்ற நீங்க வேண்டிய விரும்பிய இலாக்களை பெற்ற அதிகாரத்தை அனுவிக்கும் போது இதை செய்ய முடியாதா ஐயாவளி மட்டும் இல்ல எங்க மூதாதைகள் எல்லாரையும் வள்ளலார்ல இருந்து வைகுருந்திலிருந்து இதுவரைக்கும் நீங்க உங்களுக்கு எதுவும் இல்லை வெங்கையோட வந்தவங்க இந்த நிலத்தில் என்னதெல்லாம் எடுத்து தன்மையை படுத்தி கொண்ட ஆள் நீங்க நீங்க வள்ளுவர தொட்டீங்க பிறகு வள்ளலார தொட்டீங்க இப்ப வைகுந்தீங்க இவர்கள் மூணு பேருமே இவங்க மூணு பேருமே புரட்சி செய்து இந்த சாதி இழிவு சனாதன கொடுமைகளை ஏத்துத்தான் உங்களுக்கு தெரியும் வள்ளலார் சண்மார்க்கம் ஒரு தனி மார்க்கத்தை தொடங்கியது அதுக்கு தான் அன்பு வழின்னு ஒரு மார்க்கத்தை ஐயா தொடங்கியது அதுக்கு தான் உங்களுக்கு புரியுது வள்ளுவ பெருமகனார் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று வைத்தது அதுதான் பிறப்பின் அடிப்படையில் பேதம் இருக்கிறது தலையிலிருந்து பிராமணரை தோலிருந்து சத்திரே தொடையிலிருந்து வைசியரை காலிருந்து சூத்திரையரை நானே படைத்தேன் இதை நானே நினைத்தாலும் மாற்ற முடியாதுன்னு பகவான் பாகவத்கதிலே நீங்க பதிவு பண்ணிருக்கீங்க நேர் எதிர் சிந்தனை எங்க பாட்டனது பிறப்பு ஒக்கம் எல்லா உயிருக்கும் அப்ப நீங்க அவரை போய் இந்து சனாதன தர்மத்தினுடைய அவர் இது என்ன நீங்க வல்லலார ஒரு சூப்பர் ஸ்டார் போலவும் மற்றவங்கெல்லாம் அப்படி வைகுந்தர்லாம் அப்படி சொல்லக்கூடாது அவர் எதிர்ப்புரட்சி செய்ததே இந்த சாதிய இழிவு தீண்டாமை கொடுமை இந்த வர்ணாசிரம கொடுமைக்கு எதிராக தான் அவர் போராடினார் அவரை அப்படி சுருக்குவது என்பது அவருடைய அறியாமையை காட்டு பல முறை நான் ஆளுநரை கேட்டேன் நீங்க ஐபிஎஸ் படிச்சு எழுதினீங்களா பார்த்து எழுதினீங்களா எதுவுமே தெரியல அவருக்கு ஆனால் ஏன்னா அவர் பேசுறதுக்கு ஒன்றும் ஒன்றும் அர்த்தம் இல்லை அது ஒன்றும் போய் சேரப்படுறதுல ஒன்றும் இல்லை அதனால அதை உதித்து தள்ளிட்டு தமிழ் இந்த மக்கள் போயிட்டு இருக்காங்க இல்லைன்னா அவரு எவ்வளவு பெரிய போராட்டம் வெடிக்கணும்னு உங்களுக்கு தெரியும் அது விடுப்பா அப்படின்ட்டு அதனால அத தமிழின மக்கள் புறந்தள்ளிட்டு கடந்து போறாங்க நீங்க செய்ய வேண்டிய இடத்துல அந்த பொறுப்பான இடத்துல இருக்கிற நீங்க பொறுப்பற்று இருக்கும் போது நீங்க எப்படி இதுக்கு வருவீங்க தம்பி அண்ணாமலை என்று சொல்வாரு இப்ப நீங்க நீங்க எல்லாம் கவனிங்க இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு நான் பேசல ஐயா பிரதமர் பேசுனார் நானும் பேசுறேன் நாங்களும் அவர் பேசிட்ட உலக நாடுகளுக்கு போகும்போதெல்லாம் உலகின் மூத்த மொழி தமிழ் அது எங்கள் எங்கள் இந்தியாவில் இருக்கிறது எங்களுக்கு பெருமைன்னு சொல்றாரு அப்படின்னா புதிதாக கட்டிய பாராளுமன்ற தம்பி தம்பி கவனிங்க புதிதாக கட்டிய பாராளுமன்ற கட்டடத்தில் இந்தி சமஸ்கிருதம் இங்கிலீஷில் கல்வெட்டு இருக்குதே ஒழிய ஏன் எங்கள் தாய்மொழி தமிழ்ல இல்லை உலகின் முதல் மொழியில் இந்திய மொழிகளின் தொன்மையான மொழியில ஏங்கள் மட்டும் இல்ல இதற்கு பதில் யார் ஐயா பிரதமர் மோடி சொல்லுவாங்களா தம்பி அண்ணாமலை சொல்வாரா இதெல்லாம் அவங்க எங்களோட சேர்ந்து போராடக்கூடாது எங்க கோரிக்கை ஏற்று அதை நிறைவேற்றி கொடுக்கணும் அது அதுவே நீங்க நான் மேகதாளத்தில் அணை கட்டாதேன்னு நான் போராடுறது சரி தம்பி அண்ணாமலை போராடுறது எப்படி சரி இங்க இருக்கிற காங்கிரஸ் என்னோட சேர்ந்து போராடுறது எப்படி சரி அது எப்படி சரி அப்பாசத்துட்டாருன்னு அழுகிறேன் சரி கொலை செஞ்ச நீயும் கூட உட்கார்ந்தால்தான் எப்படி அது அது வேடிக்கை வழி இல்லை எனக்கு இந்த போராட்ட வடிவத்தில் எனக்கு விருப்பம் இல்லை நம்பிக்கை இல்லை ஏன்னா நாங்கள் உயிரே கொடுத்து போராடி நான் உணர்ந்த பிள்ளைகள் எத்தனையோ பட்டினி போராட்டம் செஞ்சிட்டோம் பயன் இல்ல பட்டினி கிடந்து இந்த நாட்டில் போராடி செத்தவன் என் இன மக்கள்ல அன்னை பூவதி எங்க அண்ணன் திலிபுணம் காந்தி பலமுறை சாகுமுறை உண்ணாவிரதம் தரம் ஒரு தடவை உணாவருந்து சாகலை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் இது இது வரலாறு ஆனால் நாங்கள் தான் இந்த ரெண்டு எங்கள் தாய் பூவதியவர்களும் எங்கள் அண்ணன் திலிமனு தான் நாங்கள் உயிரை கொடுத்து போராடியும் ஒரு பயனையும் அடையலை என் தீக்குடித்த செத்தும் பார்த்தோம் அப்பவும் இல்லை அதனால் உயிரை கொடுத்து போராடிய போராட்டங்களுக்கே மதிப்பில்லாத போது உணவின்றி நீங்கள் போராட வேணாம் உடலை வருத்திக்கிற வேணாம்ங்கிறத என் கோட்பாடு ஆனால் இங்கே போராடுகிறவர்கள் உணர்வோடு துணை நிற்க வேண்டியது என் பிறவி கடமை அதுக்காக நிற்கிறேன் அதை மதிக்கணும் அரசுங்கிறது மதிக்கணும் அதான் அது முதன்மையானது